அதே போலதான் கௌரவ பிரதி சபாநாயகர்கள் மாவட்டத்தை எங்களுடைய மாவட்டங்களிலே பாரிய சிக்கல் இந்த சோலார் பேனல் சம்பந்தமாக சோலா பேனல் நீங்கள் சோலா பேனலுக்காக காணியொதுக்கும் பொழுது மிக கவனமாக அந்தந்த கிராமங்களில் இருக்கிற நிலத்தினுடைய எண்ணிக்கையை பார்த்து நீங்கள் வழங்க வேண்டும் கிரிட்டுக்கு அருகாமையில் இருக்கிற காரணத்தினால சோலார் பேனலுக்கு அந்த நிலங்களை வழங்கினார் சோலா பேனல் முக்கியம் சோலாவினுடைய உற்பத்தி முக்கியம் ஆனால் அவர்கள் சோலா பேனலுக்கு அந்த நிலங்களை எடுக்கும் பொழுது அவர்கள் கட்டுவது சாதாரண கம்பெனியில் கட்டும் பொழுது அந்த பொழுது கட்டுற அந்த லீசிங் தொகை மட்டும்தான் இன்று எங்களுடைய வவுனதீவு பிரதேச விரிவு எடுத்தால் அதில் ஈச்சன் தீவு கிராமத்தை எடுத்தால் ஈச்சன் தீவில் நிலமே இல்லை ஈச்சன் தீவு கிராமம் வளர்றதுக்கு இனி வளர்ச்சிக்கான இடமே இல்லை எங்களுடைய டிசிசி சேமன் எங்களுடைய அருண் ஹேமச்சந்திர கௌரவ பிரதி அமைச்சர் டிசிசி சேமன் இந்த சபையில் இருக்கிறார் எதிர்வரும் காலங்களிலே இந்த சோலா பேனல் முக்கியமா இருந்தாலும் கூட சோலா பேனலுக்கு நீங்கள் இந்த காணியை ஒதுக்கும் பொழுது அந்த சோலார் பேனல் கம்பெனி இது அரசாங்கம் தான் செய்ய வேணும் நாட்டினுடைய நன்மைக்காக சோலா பேனல் அவசியமா இருந்தாலும் அந்த பிரதேசத்தினுடைய நன்மை பாதுகாக்கிறதும் அந்த பிரதேசத்தினுடைய அரசியல்வாதியுடைய பொறுப்பு அந்த வகையிலே கௌரவ டிசிசி சேர்மன் இந்த சபையில் இருக்கிறபடியால் எதிர்வரும் காலத்திலே இதையும் உங்களுடைய கரிசனில் எடுக்க வேண்டும் என்றதை சொல்லி அதே தான் இந்த துறைக்கு பொருத்தம் இல்ல இந்த துறைக்கு துறைக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் கூட டிசிசி சேர்மன் அவர்களே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்கள் எல்லாம் உட்கார்ந்து டிசம்பர் மாதம் எடுத்து ஒரு தீர்மானம் நடைமுறைக்கு வரவில்லை மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்கள் மண் நகழ்வு சொன்னீர்கள் இன்று மண் நடக்குது எங்களுடைய ஹிஸ்புல்லா அமைச்சர் இருக்கிறார் எடுத்த தீர்மானம் எதுவும் நடைமுறையில் இல்லையா அமைச்சர் மீன்பிடி பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட்டது எந்த நடைமுறையும் இல்லை அந்த வகையிலே தயவு செய்து நீங்கள் எனக்கு தெரியும் உங்களுக்கு கடும் பொறுப்புகள் இருக்குது திருவண்ணாமலை மாவட்டத்தையும் பார்க்க வேணும் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பார்க்க வேணும் வெளி விவகார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் என்றபடியினால அடிக்கடி அவருடைய வேலை வெளிநாடு போகிறது என்றார் ஒரு விவகார அமைச்சர் அவர் வெளியிலே போனால் நீங்கள் ஆக்டிங் மினிஸ்டராக இருக்க வேண்டும் அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்துடைய பிரச்சனைகள் வீதிக்கு வரும் அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது இன்று கூட காலையிலே பார்த்தா ஆறேம்பதியிலே ஒரு பாரிய போராட்டம் நடக்குது வால்வெட்டு குழுக்களுடைய அட்டகாசம் அதிகரித்திருக்கு இருக்கு நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சினுடைய பதிலளிக்கிறதுக்கு வருகை பொழுது ஜனாதிபதியை சொன்னார் இந்த பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகள் மட்டக்களப்பு யாழ்ப்பாணத்திலும் நடக்கலாம் என்று அவரே சொன்னார் அபாரான சூழலே இன்று ஆரம்ப மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துறார்கள் வாழ்வெட்டு குழுக்களுடைய செயல்பாடால